ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து கடல் மீன், அதாவது கனவா மீன், அதை தான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். இதை வந்து எப் க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வந்து மை கலங்காமல் உங்களுக்கு வந்து நான் க்ளீன் பண்ணி காமிப்பேன். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். அது வந்து நான் வந்து க்ளீன் பண்ணலை, நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் நிச்சயமாக உங்களுக்காக வந்து போடுறேன். நாம் கனவாவை நல்லா கழுவி வச்சாச்சு. கழுவி வச்சதுக்கப்புறம் வந்து நல்லா வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே வாய்வு, அதனால் எப்பயுமே வந்து இந்த மாதிரி கடல் உணவுகள், அதாவது விரால், இறால்னு சொல்லுவோம் இல்லையா, இறால், கணவாய் மீன், இதுக்கெல்லாம் அதே மாதிரி திருக்க மீன், இதுக்கெல்லாம் வந்து நம்ம நிறையா வந்துட்டு வெள்ளைப்பூடு சேர்க்கணுங்க. அப்போ தாங்க நம்மளுக்கு வந்து எந்தவித, அதாவது குறுக்கு பிடி எதுவுமே வராது. இது நம்மளுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து கனவாவை வந்துட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி அது கூடவே வந்துட்டு மஞ்சத்தூள், நீங்கள் வந்து கறி பவுட்ரு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கறி பவுட்ரு போடுங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து என்ன போட்டேன் அப்படின்னா வெறும் மிளகாய் பொடி தான் போட்டேன். அது கொஞ்சம் எப்படின்னா இவ்வளோ நிறைய ஒரு பத்து பூண்டு வந்து நல்லா வந்து துருவி வந்து அதில் போட்டேன். அதை வந்து போட்டு வந்து ஒரு ஏழு விசில் வச்சுருங்க, நல்லா வந்து அவிஞ்சிரும். ஏன்னா விசில் வச்சிங்கன்னா தான் கனவா வந்து சீக்கிரமே வந்து அவியும். அப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து வெந்தயம், கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்காதீங்க. அவிய வைக்கையில் அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து கனவாவில் வந்துட்டு மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே அவிய வச்சுருங்க. தண்ணியே சேர்க்காதீங்க, ஏன்னா அதுவே வந்து தண்ணி விடும். நீங்கள் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அதனோட டேஸ்ட்டும் வந்து மாறிடும். ரெண்டாவது, நீங்கள் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் தண்ணியை, அதை வந்து இல்லைன்னா கீழே ஊற்றுவீங்க. கீழே ஊற்றினாலும் அது டேஸ்ட்டு போயிடும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சாலும் அது டேஸ்ட்டு போயிடும். ஸோ நீங்கள் வந்து கனவா அவிய வைக்கும் போது தண்ணியே ஊற்றாதீங்க. இதான் வந்து இது ஒரு அருமையான டிப்ஸ் உங்களுக்காக. இப்போ பாருங்களேன், கொஞ்சமாக தண்ணி இருந்தனால எனக்கு சீக்கிரமே வந்து கனவா ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ அப்படின்னு நான் நம்புகிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.
Bye.